Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அனுசம் அப்படின்னாலே நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. நம்ம இங்கே குரு பெயர்ச்சி பலன் பார்க்குறோம். ஆனாலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் அவிட்டம் சதயம் பூரட்டாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இங்கே அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி இதுவரைக்கும் மேசராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 2024 மே 1ஆம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் 1 மணி அளவில் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே ஓராண்டுகள் இருப்பார். இந்த ஓராண்டு காலங்களில் அவர் அங்கே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் இந்த 3 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இடையில பார்த்தீங்கன்னா அவர் 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4 மாதம் வக்கரம் வக்கர நிவர்த்தி ரிஷபராசியில் ஆகிறார். இது எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அனுச நட்சத்திரம்னு பிறந்த உங்களுக்கு அவர் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல அவர் உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் யாருக்கெல்லாம் டிலே மேரேஜ் ஆச்சோ, டிலே மேரேஜ் ஆகாமல் இருந்துச்சோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி கொடுப்பார். ரொம்ப நாளாக மேரேஜே வேண்டான்னு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி அவர் திருமணத்தை உறுதி செய்வார், நடத்தி கொடுப்பார். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணணும் அல்லது யாரோட பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் ஆசைகள் இருந்தால் அந்த ஆசைகளை பூர்த்தி பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்குவார். நான் ஆல்மோஸ்ட் ஏற்கனவே பிஸ்னஸில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸை பூஸ்டப் பண்ணுவார். நல்ல விதமாக அந்த சுயதொழிலை டெவலப் பண்ணுவார். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் கடந்த காலங்களில் அவர் உங்களுக்கு கடன், நோய், வருமானத்தில் குறைவு இதையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தவர் இப்போ உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலத்தை கொடுப்பார். ஆக அந்த அனுராதா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தன்னம்பிக்கையும் தெய்வ அனுகூலத்தையும் உங்களுக்கு செய்வார். இதுவரைக்கும் இருந்த குழப்பமான மனநிலைகள் நீங்கும். இறையெல்லாம் நீங்கள் எல்லா காரியத்திலையும் ஜெயிப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் அத்தனையும் செயலாக்கம் பெறும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்கும். அதுலேயும் குரு பகவான் ரிஷப ராசின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறதுனால யாரெல்லாம் நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது நல்ல ஒரு உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதையெல்லாம் இந்த பயிற்சியில் உங்களுக்கு நடக்கும். வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ரெண்டாவது, பேச்சின் மூலமாக யாரெல்லாம் சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் சம்பாத்தியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பயிற்சியில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஆரம்பத்தில் சின்ன தடை ஏற்படுற மாதிரி இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். ஆக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி முழுவதும் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குறது, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் குரு பகவான் உங்களுக்கு செய்வார். வாழ்க்கையில் எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அந்த மாதிரி அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நன்மையை செய்யும். யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு டிசைட் பண்ணுவீங்க, அது எல்லாமே உங்களுக்கு அவர் காமிப்பார். அது மட்டுமல்ல, நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணுமோ அவங்களோட டைரக்டான தொடர்பாக கொள்ளுங்கள், கண்டிப்பாக நன்மையை செய்வார். ரொம்ப நாளாக வீடு வைக்கலை, இடம் வைக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உருவாக்குவார். அது மட்டுமல்ல, வீடு மாறணும், இடம் மாறணுங்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்பை அவர் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, நான் முதலே சொன்ன மாதிரி அனுச நட்சத்திரம் நீங்கள் சனியுடைய நட்சத்திரம். அதோட நீங்கள் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருக்கோ அவங்கெல்லாம் சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவீங்க. இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனாலும் கூட உங்களுடைய கல்வியில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைவாக இருக்கும், இம்யூனிட்டி பவர் கம்மி அல்லது ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாக இருக்கும். அதனால் அது விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய கெரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கெரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த சேலரி கண்டிப்பாக உண்டு. நான் முதலே சொன்ன மாதிரி எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கரியரில், உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வேலையின் நிமித்தமான இடமாற்றங்கள் உண்டு, வேலையின் நிமித்தமான ட்ராவல் உண்டு. வேலையிலே உங்களுக்கு இன்னர் சேஞ்சஸ் ஏதாவது எது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா லோக்கல் ட்ரான்ஸ்ஃபர் அமைகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமே இல்லை, இந்த குரு பெயர்ச்சியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வழக்குகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை குறைவு. கடன் இல்லைன்னா நோயுடைய தன்மை அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகலாம் எனக்கு நிறைய கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க உங்களுடைய ஹெல்த்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த குரு பயிற்சியில் நல்ல வேலையாட்களை தக்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்ல பெஸ்ட்டு வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இதில் ரொம்ப கவனம். டிவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளாக நன்மை. அதுலேயும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம். இது எல்லாமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். கவனித்து பாருங்கள், சின்ன பிரச்சனைனாலும். ஆக இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை மிகப்பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்குங்க. குறிப்பாக சிவ வழிபாடு, அதிலும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் குரு பகவானை தரிசனம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.